பெறுவதிலும் தருவதே அதிகம் இன்பம் பயக்கும். ஆம், இல்லையென்று வருவோர்க்கு இல்லையென்று சொல்லாமல் இருப்பதை பகிர்ந்து வாழ்பவரே மனிதருள் மாணிக்கங்களாக தோற்றமளிக்கின்றார்கள். இதையே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுக பெருகச் செய்து 5000 பேரின் பசியை போக்கிய நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பழைய ஏற்பாட்டை நூல்களை புரட்டி பார்க்கின்ற போது அன்று இஸ்ராயல் மக்கள் பார்வோனின் கொடிய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு காத்து வந்த இறைவனில் விசுவாசம் வைக்காமல் உண்பதற்கு உணவளிக்கும்படி மோசே மூலமாக முறையிட்டார்கள். அவர்களது முறையீட்டின் பயனாக அன்று பாலை நிலத்தில் மன்னா பொழியப்பட்டது. காலப்போக்கில் இம்மன்னாவை உண்டவர்கள் மடிந்து போனார்கள். இருந்தும் வானினின்று இறங்கி வந்து வாழ்வு தரும் உணவாகிய கிறிஸ்து இயேசுவை உட்கொள்பவன் எவனும் என்றுமே சாகான் என்பதை நாம் திருவிவிலியத்தில் படிக்க காண்கின்றோம். இன்று உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் எனும் விலைக்குள் மனிதன் சிக்குண்டதால் எல்லோருக்கும் உணவு இல்லாத பரிதாப நிலை. வசதி படைத்தவர்கள் இன்னும் வசதிகளை பெருக்கவும், இருப்பவன் இன்னும் இருப்பை பெருக்கிக் கொள்ளவும், இல்லாதவர்கள் இருப்பதையும் இழக்கவும் தான் இந்த உலகமயமாக்குதலும் தாராளமயமாக்குதலும் துணை போகின்றன என்பதை யாராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. இக்காலகட்டத்தில் இவ்வகையான முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் அன்றும் இன்றும் என்றும் சிகரமாகவும் சின்னமாகவும் விளங்குபவர் நம் ஆண்டவர் இயேசுவே. அதைவிட மேலாக பிறர் வாழ, இந்த சமூகம் வாழ, இந்த சமூக விடுதலைக்காக தன்னுயிரை சிலுவையிலே தியாக பலியாக்கினார். இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன் இந்த மானிடம் மீட்பு பெற மாண்புற தன் உடலையும் இரத்தத்தையும் பகிர்ந்து கொடுத்தார் நம் பெருமான் இயேசு. யோவான் நற்செய்தியில் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கின்ற போது இயேசு தன்னையே வானினின்று இறங்கி வந்த உணவு என்றும், தன்னை உண்பவர் எவரும் பசியை அறியார் என்றும், அதே சமயம் அவரில் இணைந்து அவரோடு வாழ்பவர் நிலை வாழ்வு பெறுவர் என்றும் திட்ட தெளிவாக கூறி நிற்கின்றார். ஒரு முறை மரியா என்னும் சிறுமி தன் விதவை தாய் தனக்கு சிறு வயதில் சொல்லியது போல யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் இருப்பதை பகிர்ந்து வாழ்ந்து வந்தாள். நல்லவர்களுக்குத்தான் சாவு விரைவில் வரும் என்பது போல அந்த மரியாவும் தன் 13 வயதில் படுத்த படுக்கையாகிவிட்டாள். தன் சாவு நெருங்கி வந்துவிட்டதை உணர்ந்த மரியா தான் இறப்பதற்கு முன் யாருக்காவது எதையாவது பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தன் தாயிடம், அம்மா, எனக்கு இறுதி ஆசை ஒன்று உண்டு, அதை நிறைவேற்றுவீர்களா என்றாள். அதற்கு தாய், சொல்லும்மா, என் உயிரை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றாள்.
அதற்கு சிறுமி, நான் இறப்பதற்கு முன் எனது கண்களையும் சிறுநீரகத்தையும் இல்லாதவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்றாள். அப்படியே செய்யப்பட்டது. ஒரு வருடம் கழித்து மரியாவின் தாய் திடீரென்று தன் வீட்டில் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தாய், என் அன்பு மகள் இறந்து இன்றோடு ஒரு வருடமாகிறது என்று கூறினாள். அப்போது ஊர் மக்கள் அனைவரும், அம்மா, உன் மகள் மரியா இறக்கவில்லை, அவள் உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாள் என்றார்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, அன்று தம் உயிரை எமக்காக சிலுவையிலே தியாகம் செய்தவர் இன்றும் எம் மத்தியில் நற்கருணை வடிவில் பிரசன்னமாயிருக்கிறார் என்பது எமது திடமான விசுவாசம். அதே கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் உண்டு குடிக்கின்ற நாமும் மறு கிறிஸ்துக்களாக வாழ்வோம். நம்மையே பிறருக்கு பகிர்ந்தளிப்பதன் மூலம் பகிர்வின் சின்னங்களாவோம். பெறுவதை விட தருவதே இன்பமாய்க் கொள்வோம்.